අද වෙනකොට අපේ සංවර්ධන නිලධාරීන් වශයෙන් තමන්ගේ සේවය
அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக சேவையை ஆரம்பித்து தற்போது ஆறு வருடங்களுக்கு அதிகமாக ஆசிரியர்களாக கடமையாற்றி வருகின்றனர்.
ගෙන මේ වෙනකොට
அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ள சில தீர்மானங்கள் காரணமாக நான்காவது நாளாகவும் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்க தள்ளப்பட்டுள்ளனர்.
හතරවෙනි දවසත් මාරාන්තික උපවාසයක
அவர்களின் நலன் தொடர்பில் பார்வையிடவும் அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கும் நான் இங்கு வந்திருக்கின்றேன்.
වෙලා ඉන්න ඔවුන්ගේ සුබ දෙසා බලා ඔවුන් වෙනුවෙන් අපි අඬ ලබා තියෙනවා දෙන්න.
இவர்களின் நிலைமையை கருத்தில் கொண்டு கோரிக்கைக்கு செவிமடுத்து குறைந்தபட்சம் கலந்துரையாடுவதற்கேனும் அரசாங்கம் முன்வர வேண்டும்.
ඒ වගේම තමයි ආණ්ඩුවට
இங்கு சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள இளைஞர்களை நான் தனிப்பட்ட முறையிலும் அறிந்திருக்கின்றேன்.
කණ්ඩායම එක්කෙනෙක් අසාධාරණ කියලා
இவர்கள் இந்த போராட்டத்தினை இலகுவில் கைவிட மாட்டார்கள்.
බලා සාකච්ඡාවක්
நான்கு நாட்களாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்.
තත්ත්වය පිළිබඳ සාකච්ඡාවක් හරි කරන්න කියන ඉල්ලීම තමයි අපි මොකද මෙතන ඉන්න තරුණයෙක්
அவர்கள் எவ்வித உணவினையும் உட்கொள்ளாது போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதோடு சேலைன் ஏற்றுவதையும் நிராகரித்துள்ளனர். அவ்வாறான நிலையில் ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் அருகில்தான் இருக்கின்றீர்கள், இவர்களிடம் கலந்துரையாடலை ஏனும் மேற்கொள்ளுங்கள்.
දන්නවා තරුණයන් සාමාන්‍යයෙන් ලේසියෙන්
அரசாங்கத்தில் உள்ள ஏனையவர்களை விட நீங்கள் நெகிழ்வான மனிதர் என்பதால் உங்களை நம்பி இருக்கின்றோம்.
මොකද මේ මම හිතන්නේ මේ සංගමයේ
உங்களிடம் அங்கம் வகிக்கும் ஏனையவர்கள் மீது தனிப்பட்ட ரீதியில் நான் நம்பிக்கை இழந்தவனாவேன்.
කෙනෙක් මේ සේලයින් පවා
ஆகையினால் சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு உயிராபத்து ஏற்படுவதற்கு முன்னர் நீங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
පවා විසිල් කරලා ඉතින් එවැනි තත්ත්වයක් උඩදී මේ තරුණයන්ගේ
இதற்கு காலம் கடத்தாமல் நீங்கள் தலையிட வேண்டும் என நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ආණ්ඩුව ජනාධිපති වගේ වර්තමානයේ ආණ්ඩුවේ ඉන්න අනෙක් සියලු දෙනාට වඩා ඔබ
எமது நாட்டில் போராட்டங்கள் தொடர்பில் உங்களை சார்ந்தவர்களே சரியாக கற்பித்தார்கள். உங்களின் பிரதிநிதிகளை அனுப்புவதில் பயனில்லை.
මේ ආණ්ඩුවේ ප්‍රමාණය ඒගොල්ලන් එක්ක එතකොට ඔබතුමාට ජනතාවන්ගේ ජනතාව අතට විශ්වාස කරලා තියෙන ඔබතුමා අපිට මිසක් මේ ඉන්න ඔබතුමාගෙන් කටයුතු කෙනෙක් මටවත් මේ ඉන්න විශ්වාසයක්
இவர்களை உங்களிடத்திற்கு அழைத்து கலந்துரையாடுங்கள். மாவட்ட ரீதியாக தோற்றம் பெற்ற இந்த பிரச்சனை மாவட்டத்திற்கு அப்பால் பரவிச் செல்வதையும் அவதானிக்க முடிகின்றது. ஆசிரியர்கள் இவ்வாறு போராட்டங்களில் ஈடுபடுவதன் வாயிலாக கல்வி செயற்பாடுகள் முடக்கம் பெறும் நிலைக்கு தள்ளப்படும்.
මේක කරන්නේ. ඒ නිසා මේක ඔබතුමා මෙතන ඉන්න මේ දරුවෙක්ට
சில பாடசாலைகளில் மாணவர்கள் காலையில் பாடசாலைக்கு சென்று நாள் முழுவதும் விளையாடி பின்னர் வீடு திரும்புகின்ற நிலை தோன்றியிருக்கின்றது.
යම් කිසි ජීවිත හානියක්
அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இணைத்துக் கொள்ளப்பட்டவர்களே அதிகமாக கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்.
මේ සාකච්ඡාවක් ලබා දෙන්න මේ පිළිබඳව වහා මැදිහත් වෙන්න කියන ඉල්ලීම මේ අවස්ථාවේදී කරනවා.
ஏனையவர்களை போன்று இல்லாது மாலை நான்கு மணி வரை கடமையாற்றுகின்றார்கள்.
මොකද මේ වගේ කරලා
இங்கிருக்கின்ற சில இளைஞர்களின் நிலைமை அவ்வளவாக சரியாக இல்லை.
හරියට
இவர்களில் எவருக்கேனும் உயிர் சேதம் ஏற்படுமாயின் அதற்கான முழு பொறுப்பினையும் ஜனாதிபதியே பொறுப்பேற்க வேண்டும்.
ඔබතුමාගේ මෙතන වෙන්නේ ඉතින් ඒක නිසා මේ
பிரதமரின் அலுவலகத்திற்கு முன்போ அல்லது ஏனையவர்களின் அலுவலகத்திற்கு முன்போ இவர்கள் போராட்டங்களை முன்னெடுக்கவில்லை.
මේ අවස්ථාවේදී මම කතා කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ අපේ
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்கின்றனர்.
මේකට
நான்கு அல்லது ஆறு தினங்களில் கலைந்து விடுவார்கள் என நினைக்க வேண்டாம். இதற்கு முழு பொறுப்பினையும் ஏற்று அதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்ளுங்கள்.
ඔබතුමා පෞද්ගලිකව සාකච්ඡාවක් මොකද අද වෙනකොට මේ ගැටලුව මේක
குறைந்தபட்சம் கலந்துரையாடலை ஏனும் நடத்துவதற்கு எதிர்பாருங்கள்.
මේගොල්ලන් විසිරලා යයි කියලා මේක වහා ඉතාමත්ම සංවේගී ලෙස මේ කාරණයට බලලා විසඳුමක් ලබා දෙන අඩුම තරමේ සාකච්ඡාවක් හරි ලෑස්ති කරන්න කියන ඉල්ලීම තමයි මේ අවස්ථාවේ කරන්න තියෙන්නේ. බොහොම ස්තුතියි.